Welcome to Standards YouTube channel.
இன்று வெள்ளிக்கிழமை செப்டம்பர் பதிமூணு. திருக்கோவிலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்றைய கம்பு விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். திருக்கோவிலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கம்பு வரவு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு புள்ளி நாலு டன். இவை அனைத்தும் சாதாரண கம்பு வகையை சார்ந்தது. கம்பு ஒரு குவிண்டால் குறைந்தபட்சம் மூவாயிரத்துக்கும் அதிகபட்சம் மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோ கம்பு பார்த்தீங்கன்னா ரூபாய் குறைந்தபட்சம் ரூபாய் முப்பதுக்கும் அதிகபட்சம் முப்பத்தி மூணு ரூபா எண்பத்தெட்டு பைசாவுக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு டன் கம்பு குறைந்தபட்சம் ரூபாய் முப்பதாயிரத்துக்கும் அதிகபட்சம் முப்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி எண்பதுக்கும் விலை போயிருக்கு. கம்பின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.